பதினோராம் பத்து பெரிய திருமொழி, பதினோராம் பத்து ஒன்றாம் திருமொழி, குன்றம் ஒன்று. பிரிவாற்றாத தலைவி இறங்கி கூறும் பாசுரம். குன்றம் தேதி மாமழை அன்று காத்த அம்மான் அரக்கரை வென்ற வெள்ளியார் வீரமே குலோ தண்டல் வந்து தீயன் செய்மே. காரும் வார் பனிகடலும் அன்னவன் நான் மாறும் கண்ட தண்டமும் சோறுமாமுகில் துளியினது வந்து ஈருவாடை ஈருமன்னையே. சங்கு மாமையும் தல தளரு மேனியில் திங்கள் வெங்கதிர் சீரும் என் செய்கேன் பொங்குவெந்திரை புரி புணர் வல்லார் பொங்கலார் பூவும் என்னையே. அங்கோராய் குலத்துள் வளர்ந்து சென்று அங்கோர் தாயுருவாகி வந்தவன் கொங்கை நஞ்சு கொங்கையின் குலோ திங்கள் வே வெண்ணிகர் நீரென்றது. அங்கு ஓலரியாய் அவுணனை பங்கா இருகூறு செய்தவன் மங்குல் மாமதி வாங் வாங்க வாங்கவே கொலோ பொங்குமா கடல் புலன் புரிகின்றது. சென்று வா சிலை சிலை வளைத்து இங்கைய வென்றவில்லார் வீரமே கொல்லோம் முன்றில் பெண்ணை பெண்ணை மேல் முளரி கூட்டத்து அன்றிவில் குரல் அடம் என்னையே.
பூவை வண்ணனார் புள்ளியின் மேலவர் மேலின் நின்று கண்ட தண்டமும் வீவில் அணை வில்லி அம்பு கோத்து ஆவி இலக்காயெய்வதே. மாலினத்தாய் வரும் என் நெஞ்சம் மாலின் அந்துழாய் வந்து என் புக கோவலனை கொண்டு வந்து ஓர் ஆலி வந்தால் அரிதுகார்வலே. கொண்டை என்னும் கனும் துயிலும் என் என்றும் பண்டு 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 போலுக்கும் மிக்க சீர் தொண்டரிக்கு பூந்துலமின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே. அன்று பரத்தது ஒரு ஒரு தூணாய் சென்ற மயானை செங்கண்மாலினை மங்களின் புகழ் புகழ் மங்கை வாழ்வழி அன்றி சொல்ல வல்லார்க்கு அல்லவில்லையே. பெரிய திருமொழி பதினோராம் பத்து இரண்டாம் திருமொழி குன்றமெடுத்து தலைவி பிரிவாற்றது வருந்தி கூறும் பாசுரம். குன்றமெடுத்து மலைதடுத்து இளையாரோடும் மன்றில் குறவையினால் என்னை மால் செய்தால் முன்றில் தனி தனி நின்ற பெண்ணை மேல் நின்ற நீர்க்கினை அன்றின் கூட்டை பிரிக்கின்றவர் ஆர்கொலோம். பூங்குரல் தோதி தோ பூங்குறும் தோசித்து ஆனை காய்ந்து அரிமா செகுத்து ஆங்கு வேழத்தின் கொம்பு கொண்டு வன்பே முலை வாங்கியுண்ட அவரான் என்ற அவ்வாய் ஏங்குவேல் மலரும் வந்தழும் அது வன்றியும் கொல்லை வல்ல மலியும் கோயின் மையம் சேருமே. பொருந்து மாமரம் எண்ணியம் எழுதினார் திருந்து கேவடி என் மனத்து நினைத்ததென்று கருந்தன் மாகடல் கங்குலார்க்கு அது வன்றியும் வருந்த வாடையும் இதற்கினி என் செய்கேன். அன்னை முனிவரும் அன்றியும் குரல் ஈர்த்து வந்து மன்னா மறிகடலார் பதும் வரை சோர்வதும் பொன்னங்கலையகுள் எரல்குள் அண்ணா அன்னமடை பூங்கல் பின்னை மானார் திறன்மாயன் பின்னையே.
ஆழியும் சங்கமுடைய நல கடிதாம் வாழியங்கனவில் நம்மை பகர்வித்தார். தோழியங்கானம் ஒழிய வந்து துயிலின்று கோழியும் கூவ தில்லை கூறியாலற்றே. காமன் தன் காமன் தன் குரு முறையல்லேன் கடல் வண்ணார் மாமன்னார் எங்கும் தான் மகன் சொல்லில் யாமன் தோறும் எரிவீசும் எல்லிலங்கொள்கை மாமணி வண்ணார் திருத்தவார் வளர்க்கில்லையே. மஞ்சுமால் வழி சோலை நின்ற மானானர் நெஞ்சம் நிறை கொண்டு போயினர். இன்னையிலே வெஞ்சு போய் விடியாமல் எங்கும் புக்கோம் நலிந்தி உடல் நின்றால் நமக்கு இனிதே இனி நல்லதே. காமன் கனைக்கும் ஓரிடமாய்க்கும் நலத்திரு பூமரு நம்மை சிரித்தாய் போய் தூமலர் நீர் தொழி நான் தொழுதினால் காமுகில் வண்ணரை கண்ணால் கண்டாங்களோ. வென்றி விடையுன் ஏழந்த அடியினை மண்டில் மணிப்புகழ் மங்கை மண் கலிகன்றி சொல் ஒன்றின் ஒன்றை உரைவதன்கோல் என் என்றவனை ஒன் சொல்லில் உலகிலே. பெரிய திருமொழி பதினோராயிரம் பத்து. மூன்றாம் திருமொழி மண்ணிலங்கு. தலைவி இறங்கி கூறிய பாசுரம் அரங்கொடு நிற்றல். மண்ணிலங்கு பாரதத்து தேரூர்ந்து மாவலியை பொன்னிலங்கு தென்விலவிக்கில் வைத்து பொற்கடல் சூழ் தென்னிலங்கையிலேயே அளித்த தேவர்க்கு இது காணீர் எண்ணிலங்கு சங்கொடு எழில் தோற்றிருக்குமே எழில் தோன்றுதேனே. இருந்தன் என்னும் உள்ளத்து இறைவன் கரை சேர் பருந்தால் என்ற அருள் நெஞ்சை செங்கன் பெருந்தோள் நெடுமாலை போர்பாடிய வருந்தாது என் என் கொங்கை ஒளிமண்ண ஒளிவண்ணம் அன்னே.
அன்னே இவரை அரியவன் மறை நான்கும் முன்னே உரைத்த முனிவரில் முனிவரிவர் வந்து பொன்னேர் வலை கவர்ந்து போகார் மனம் புகுந்து என்னே இவன் என்னும் எண்ணம் அறியா அறியோதமே அறியாமே என்று உரை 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 கடலாமே. எமக்கு வெறியார் பொழில் சூழ் வியன் குடந்தை மேவி நெறியார் பிள்ளை நல்ல நடந்திட்டு உரியார் நரும் வெண்ணை உண்டு உண்டு வந்த தமையே தம்மையே தம்மையே நாங்களும் வணங்கி தொழுதுவதற்கு தம்மையே ஏக்க அருள் செய்வதனால் தம்மை ஏழும் நாளும் வணங்கி தொழுதிரஞ்சி தம்மையே என்ற என்னும் வைத்தோமே. வைத்தார் அடியார் மனதினில் வைத்து இன்பம் உற்றார் ஒரு விசும்பில் ஓடி ஓடி ஓரடி வைத்து ஓரடிக்கும் எய்த்தது எய்த்தாது மண் சென்று இமையோர் தொழ இறைஞ்சி கொத்தாலு குவைந்தும் கண்ணன் என் கண்ணனையே கண்ணன் மனத்துள்ளே நிற்கவும் கைவளைகள் என்றோ கழன்ற இவை என்ன மாங்கள் பெண்ணோலாம் பெண் பெண்ணே நிற்க அவன் மேய அல அலல் மடையும் அற அரங்கர் முன்படாமே. பாடோமே எந்த எந்தை பெருமானை பாடி நின்று ஆடோமே ஆயிரம் பேரனை பேர் நினைத்து சூடோமே. துழலாய் கால் சூடி நாம் சூடோமே கூட குறிஞ்சினால் நெஞ்சே நஞ்சே நம்பெருமாள் நாளும் இனி இனிதமரும் அண்ணன் சேர்கனல் அடிமானை தொழுதும் முன்னம் சேர்வினைகள் போக முகில்வண்ணன் பொன்னஞ்சேர் சேவடி மேல் போதனிய பெற்றோமே. பெற்றோர் ஆயிரம் பே பேரானை போர் பாடல் பெற்றான் கலியனொலி செய்த மாலை கற்றார்வோ முற்றுக முற்றுலகாவர் இவை கேட்க ஒற்றாலோர் உருவ உருதுயா உருதுயரில்லை உலகத்தே.